அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல தேய்பிறை பிரதோஷம். பொதுவாகவே இந்த பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது தோஷங்களை போக்கக்கூடியது. யார் ஒருவர் தொடர்ந்து 13 பிரதோஷங்கள் உபவாசம் இருந்து ஈஸ்வரரையும் நந்தி தேவரையும் வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். இது அனுபவ பூர்வமான ஒரு உண்மை அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கையோட, பக்தியோட மற்றும் பொறுமையோட நாம செய்யணும். இப்படி செய்யும்போது பல பேருடைய வாழ்க்கையில நல்லது நடந்திருக்கு. நானே கண்கூடாக பார்த்திருக்கிறேன். எனக்கே அந்த மாதிரி நடந்திருக்குது. ஏன் இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னா, செய்பவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும் வகையில் இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான். 13 பிரதோஷங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மண்டலம் அப்படின்னு அர்த்தம். ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடியது 48 நாட்கள். அந்த 48 நாட்களும் நாம் 48 பிரதோஷங்கள் ஒரு பொழுது இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 13 பிரதோஷங்கள் நாம் ஒரு பொழுது இருந்தாலே நமக்கு அந்த 48 நாட்கள் பிரதோஷ ஒரு பொழுது இருந்த பலன் என்பது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு ஒரு அற்புதம் அப்படின்றது பாருங்க. ஸ்ரத்தையோட பக்தியோட இருங்க. அந்த பிரதோஷ நாளில் எப்படி உபவாசம் இருக்கணும், எப்படி பிரதட்சணம் செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு முறை பிரதட்சணம் செய்தாலே 108 முறை பிரதட்சணம் செய்த பலன் என்பது கிடைக்கும். அது எப்படி பிரதட்சணம் செய்யணும் அப்படின்ற முறையும் இருக்கு. அந்த முறையோடு மற்றொரு முறையும் இருக்கு. அப்படி நாம செய்யும் போது சுக்ஷமத்தில் மோக்ஷமம் அப்படின்ற மாதிரி நமக்கு கொஞ்சம் நாம் அதாவது கொஞ்சத்திலேயே நமக்கு நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். காலையில எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு எதுவும் சாப்பிடக்கூடாது. மதியமும் எதுவும் சாப்பிடக்கூடாது. இரவு தான் சாப்பிடணும். அதுவும் 8 மணிக்கு மேலே சந்திர உதயம் ஆன பிறகு. உங்களுக்கு சந்திரன் தெரிந்தாலும் தெரியல அப்படின்னாலும் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரோதய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஜாதகத்தில், அதாவது பஞ்சாங்கத்தில் கணிக்கப்பட்டுள்ளது. அதனால 8 மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிடலாம். டிஃபன் சாப்பிடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சாப்பாடே நீங்கள் சாப்பிடலாம். வெங்காயம், பூண்டு இவற்றை தவிர்த்து சாத்வீக ஆகாரம் என்பதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த காலையிலிருந்து இந்த மத்திய காலத்தில் நீங்கள் இளநீர் குடிக்கலாம், மோர் குடிக்கலாம், பால் குடிக்கலாம், பழ ரசங்கள் குடிக்கலாம். எங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஒரு பொழுதுகளை தவிர்ப்பது சிறந்தது. உங்களுக்கு உடல்நிலை நல்லபடியாக இருக்கு அப்படின்றவர்கள் மட்டுமே இந்த ஒரு பொழுதை நீங்கள் செய்யணும். ஏன்னா காலையிலையும் சாப்பிடக்கூடாது, மதியமும் சாப்பிடக்கூடாது. அதனால் இந்த ஒரு பொழுது இருப்பதற்கு முன்பாக உங்கள் வீட்டில் பெரியவர்கள், மாமியாரோ மாமனாரோ புருஷனோ இருந்தால் அவர்களிடத்தில் சொல்லி அவர்களிடம் ஒப்புதல் பெற்ற பிறகுதான் நீங்கள் இந்த மாதிரி விரதங்களை ஆரம்பம் செய்யணும். இது வந்து தர்மம். இதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 13 பிரதோஷங்கள் ஒரு பொழுது இருக்கணும். ஆனால் கண்டிப்பாக கோவிலுக்கு போகணும். போயிட்டு அங்கு நடக்கின்ற அபிஷேகத்தில் கலந்துக்கணும். நம்மால் இயன்ற பொருட்களை வந்து வாங்கி தரணும். பால், தயிர், இளநீர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேன், சந்தனம், கரும்பு ரசம், இந்த மாதிரி நமக்கு என்ன முடியுமோ அதை வந்து நாம் வாங்கி கொடுத்துட்டு தீபத்தை ஏற்றிட்டு நாம் வந்து அலங்காரங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு வந்து அபிஷேகம் நடக்கும்போது இந்த பிரதட்சணங்கள் என்பதை நாம் செய்யக்கூடாது. எல்லாம் முடிந்த பிறகு, கற்பூர ஹாரதி எல்லாம் முடிந்த பிறகு அதற்கு பிறகு வந்து இந்த மாதிரி பிரதட்சணத்தை நாம் மேற்கொள்ளலாம். ஃபஸ்ட்டு எங்கே ஆரம்பிக்கணும்னா நந்தி தேவர்கிட்ட ஆரம்பம் செய்யணும். அங்கே இருந்து அப்படியே போகணும். போயிட்டு இங்கே சண்டிகேஸ்வரர் இருப்பார். அவரை வந்து பார்த்துட்டு நாம் தட்டி அவரை வந்து எழுப்பலாம் கூடாது. அவரை போயிட்டு பார்த்துட்டு தரிசனம் செய்துட்டு மறுபடியும் நாம் இங்கே நந்தி தேவர்கிட்டயே வந்துடணும். திருப்பியும் இந்த நந்தி தேவர்கிட்ட இருந்து நாம் இப்படியே போயிட்டு இங்கே கோமுனை முகை அப்படின்னு இருக்கும், அங்கே போகணும். இந்த நீர் தொட்டி, அதாவது அபிஷேகம் நடந்தால் ஈஸ்வரருக்கு அந்த தண்ணீர் வரும் இல்லையா, இதை வந்து நாம் தாண்டக்கூடாது. அப்படியே தாண்டாமல் அங்கே இருந்தே நாம் வந்து கோபுர தரிசனத்தை வந்து நாம் செய்யணும். முதல்ல வந்து நந்தி தேவருடைய தரிசனம் செய்யணும். அதற்கு பிறகு சண்டிகேஸ்வரருடைய தரிசனம் செய்யணும். இங்கே கோமுகை அந்த இடத்துல போயிட்டு நாம் விமான தரிசனத்தை வந்து மேற்கொள்ளணும். மறுபடியும் அப்படியே திரும்பி வந்து நந்தி தேவரை நாம் வணங்கணும். இது வந்து ஒரு பிரதட்சணம். இந்த மாதிரி ஒரு பிரதட்சணம் செய்தாலே 108 முறை பிரதட்சணம் செய்த பலன் என்பது கிடைக்கும். இந்த மாதிரி 3 பிரதட்சணங்கள் கண்டிப்பாக செய்யணும். அப்படி பிரதட்சணம் செய்யும் போது ஓடக்கூடாது. ஒரு நிறை மாத கர்ப்பிணி ஒரு நிறை குடத்தை வைத்துக்கொண்டு நடக்கும்போது, அதுவும் தலையில் வைத்துக்கொண்டு நடக்கும்போது எவ்வளவு மெதுவாக நடப்பார்களோ அவ்வளவு மெதுவாக நடக்கணும். பக்கத்தில் என்னுடைய ஃப்ரெண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஊரு கதை எதையும் பேசாமல் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி 3 பிரதட்சணங்கள் வந்து நீங்கள் ஒரு பொழுது இருந்து உங்களுடைய எந்த கோரிக்கையாக இருந்தாலும், எந்த தீவிரமான கோரிக்கையாக இருந்தாலும் வேண்டிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா 100க்கு 1000% நடந்தே தீரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. தர்மமான கோரிக்கையாக இருக்கணும். திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தை பிறக்கணும், நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேர் பிரதோஷ ஒரு பொழுது இருந்து ஆண் குழந்தை பிறந்ததை நானே பார்த்துருக்கிறேன். அந்த மாதிரி இல்லைங்க எங்களுக்கு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், கடன்கள் அடையணும், பொதுவாக நகைக்கடன்கள் அடையணும், இப்படி எதுவாக இருந்தாலும் கொடுத்த பணம் திரும்ப வரணும், உடல்நிலை சரியாகணும், இப்படி எங்களுடைய குழந்தைகள் நல்ல படிப்பு வந்து படிக்கணும், இந்த மாதிரி எந்த கோரிக்கை, அதாவது தர்மமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதற்கு நீங்கள் இந்த மாதிரி பிரதட்சணத்தை மேற்கொண்டு 13 பிரதோஷங்கள் ஒரு பொழுது இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை என்பது முடிந்தே தீரும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா தரித்திரம் போவதற்கு இந்த பிரதோஷ நாளில் நாம் தரித்திர துக்க தகன சிவ ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்கு. நானே பலமுறை நம்முடைய சேனலில் சொல்லியிருக்கிறேன். அதை வந்து பிரதோஷம் அன்று ஆரம்பம் செய்து தொடர்ந்து 48 நாட்கள் வந்து படிச்சிங்கன்னு சொன்னாக்கா எப்பேற்பட்ட தரித்திரமாக இருந்தாலும், தரித்திரம் அப்படின்னா வீட்டில் பணம் இல்லாமல் இருக்கிறது, எப்பொழுதும் சண்டையாக இருப்பது, நோய் நொடிகள் இருப்பது, இந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே தரித்திரத்தின் கீழே வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அந்த ஸ்லோகத்திற்கு பேரே தரித்திர தகன துக்க ஸ்தோத்திரம். தரித்திரத்தை தகனம் செய்யுமாம், அதாவது கொளுத்துமாம், தரித்திரத்தை போக்குமாம், தரித்திர துக்க தகன சிவ ஸ்தோத்திரம். அதை வந்து 48 நாட்கள் பாராயணம் செய்யலாம். இந்த பூஜைகளை ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், அதாவது திருமணம் ஆகின்ற வயதில் இருப்பவர்களும் செய்யலாம். யார் வேண்டுமானாலும் இந்த பூஜையை செய்யலாம். மிகவும் அற்புதமான தகவல்கள் இந்த தகவல்கள். அதனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இரண்டாவது சேனலாகிய Advaita 786ஐயும் சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது நல்ல நாட்கள் பார்க்கணும், பால் காய்ச்சணும், இந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா கமெண்ட்ஸில் என்னால் பதில் கொடுக்க முடியல. அதனால் ஜாயின் பட்டனில் எனேபிள் ஆகி அங்கே வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னாக்கா உங்கள் கமெண்ட் மட்டுமே எனக்கு தனியாக தெரியும். அதற்கு மட்டுமே நான் பதில் கொடுப்பதற்கு ட்ரை பண்ணுவேன். மற்றவர்களுக்கும் தருவேன். நேரம் பத்தாது அப்படின்ற காரணத்தினால தான் இந்த ஒரு சலுகை. அதனால் எல்லாருமே இதை பயன்படுத்திக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.